அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் கவர்மெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, கடந்த மூன்று ஆண்டுகளில் அறுபத்தி எட்டாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு கவர்மெண்ட்டில் மட்டும். அதாவது கவர்மெண்ட்டில் மட்டும், ப்ரைவேட்டில் இன்னும் அதிகமாகுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நம்ம ஒரு டேட்டா சொல்கிறோன்னா அதுக்குண்டான ப்ரூஃப் வேணும் இல்லையா? ஸோ அந்த அந்த வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அவங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம கவர்மெண்ட்டில் வந்து பல தேர்வு வாரியம் இருக்குது. TNPSC மாதிரியே காவல்துறைக்குன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது. அப்புறம் TRB இருக்குது. அப்புறம் நம்மளுடைய TRB மாதிரி ஒவ்வொரு இப்போ வந்து இது தவிர்த்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இப்போ அவங்களே எக்ஸாம் கால்ஃபர் பண்ணால் அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல தரப்பட்ட தேர்வு வாரியங்கள் மூலமாக அறுபத்தி எட்டாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரிக்குள்ளே எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு போஸ்டிங் போடுவோங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா என்ன சொல்கிறது அப்படின்னா, அதுக்கு அவங்க இந்த இந்த போஸ்ட்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, Tamil Nadu T N P S C, T N T N U S R B, medical recruitment board, T R B போன்ற பல்வேறு அரசு தேர்வு முகாம்கள் மூலமாக முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு பேருக்கும், பல்வேறு அரசு துறைகள் மூலமாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாக உள்ளாட்சி அமைப்புகளில் அரசு துறை நிறுவனங்கள் வாயிலாக முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு பேருக்கும் சொல்லி மொத்தம் முப்பத்தி எட்டாயிரம் அறுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டினுடைய உள்ளாட்சி அமைப்புகள் வாயிலாக TNPSC அமைப்புகள் மூலமாக ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள எழுபத்தி ஐயாயிரம் இளைஞர்கள் வந்து போஸ்டிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது எந்த வகையில் சாத்தியம் தெரியாது. ஆனால் சிஎம் சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பாசிபிள் இருக்கும். ஸோ கடந்த மூன்று ஆண்டுகளில் இவங்க கவர்மெண்ட்டு மூலமாக அஞ்சு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு ப்ரைவேட்டில் கம்பெனி மூலமாக வேலைவாய்ப்பு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழ்நாட்டின் திறன் மேம்பாட்டு கழகம் மூலமாக மூன்று ஆண்டுகளில் நான் முதல்வன் திட்டம் நம்ம பற்றி அப்படி நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிஎம் உடைய நான் முதல்வன் ஸ்கீம் மூலமாக இன்ஜினியரிங், தொழில்நுட்பம், கலை, அறிவியல், பாலிடெக்னிக் போன்ற படிப்புகள் படிக்கும் இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தேழு நபர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட்டு உள்ளது அப்படின்னு போட்டிருக்காரு.
ஸோ படித்த தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பினை பெற்று தரும் பணியினை தொடர்ந்து பண்ணுறோம்னு அறுபத்தி எட்டாயிரம் போஸ்ட்டு வந்து ஃபில்லப் பண்ணியிருக்கோம் மூன்று வருஷத்தில் பல்வேறு தேர்வு வாரியம் மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு ப்ரீவியஸாக ஒரு டேட்டா விட்டாங்க கவர்மெண்ட்டில். அதாவது TRB மூலமாக, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக. ஸோ இது எல்லாமே கன்ஃபார்ம் போஸ்ட்டாக விட்டுருக்காங்களா, டெம்பரரி போஸ்ட்? ஆனால் மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லாம் கன்ஃபார்ம் போஸ்ட்டே போடல. கன்ஃபார்ம் போஸ்ட் போட்டாங்க, ரொம்ப அதிகமாக போடல, கம்மியாக தான் போட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி TRB யில் எக்ஸாம் வைக்கவே இல்லை. ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்க, தேதி இன்னும் மாறி மாறி தான் போகுது, அது எக்ஸாம் வச்ச பாடு இல்லை. அப்படிங்கும்போது இது TNPSC தான் நமக்கு தெரியும். TNPSCயும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு இப்போ. ஸோ அவங்க தான் எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போட்டிருக்காங்க. மற்ற யாருமே ஒரு எக்ஸாம் வச்சு பெர்மனன்ட் போஸ்டிங் போட்ட மாதிரி நமக்கு தெரியலை. இப்போ ரீசெண்டாக வந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட் போர்டில் வந்து ஒரு எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போட்டாங்க. அது பிறகு டெம்ப்ரவரியாகவும் அதிகமாக போட்டிருக்காங்க, ஒப்பந்த அடிப்படையிலையும் போட்டிருக்காங்க. அதனால இவங்க சொன்ன இந்த அறுபத்தெட்டாயிரம் போஸ்ட்டுமே கன்ஃபார்ம் போஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ பேருக்கு போஸ்டிங் போட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க அந்த டேட்டா ரிலீஸ் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி ஏற்கனவே அவங்க அவங்க பண்ணியிருக்காங்க. பண்ணாங்கன்னா நமக்கு தெரியும் கன்ஃபார்ம் போஸ்டிங் எது, கன்ஃபார்ம் இல்லாத போஸ்ட் எதுன்னு. அதாவது போஸ்டிங் போடுறது முக்கியம் இல்லை, அது கன்ஃபார்ம் பெர்மனெண்ட் போஸ்ட்டாக போடணும். சும்மா பேருக்கு போட்டு அடுத்த மூணு வருஷத்தில் காலி பண்ணுறதுக்கு எதுக்கு போடாமல் இருக்கலாம். கணக்கு காமிக்க போஸ்டிங் போடக்கூடாது. ஒரு போஸ்டிங் போடுறோம்னா அது ஒரு லைஃப் லாங் அவங்க லைஃப் அவங்க லைஃபுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா, செக்யூரிட்டி. ஸோ அதான் வந்து நல்லா இருக்கும். சும்மா நாங்கள் போட்டோம் கணக்கு காமிச்சிட்டு போட்டுட்டு அடுத்து வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கேம்பஸ் இன்டர்வியூவில் வந்து ஆள் எடுப்பாங்க பெரிய பெரிய காலேஜ்லாம். கேம்பஸ் இன்டர்வியூ ஆள் எடு கேம்பஸ் இன்டர்வியூ வருவாங்க, ஆள் எடுத்துருவாங்க. உடனே அவங்களும் பேப்பரில் போட்டுருவாங்க, என் காலேஜில் வந்து இவ்வளோ பேர் கேம்பஸ் இன்டர்வியூ பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு. அடுத்து பார்த்தா இல்லை கேம்பஸ் இன்டர்வியூவில் போகிறாங்க இல்லையா, அவங்க உள்ளூர் எக்ஸாம் வைப்பாங்க. ஆள் எக்ஸாம் வச்சு ஆள் நீ ஃபெயில் ஆகிட்டா அப்படின்னு வெளியே அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்போ அவ அதில் என்ன யூஸ் இருக்குது? ஒரு எக்ஸாம் போட்டோம்னா அப்படி கன்டினியூ ஆயிடணும் பெர்மனெண்ட்டாக. அதை விட்டு அதனால் பேருக்கு வந்து நாங்கள் வந்து வேலை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அதை இது பண்ணக்கூடாது. ஆனால் வந்து லாஸ்ட் டைமில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக வெளியிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும்போது எல்லாருமே கேள்வி கேட்டாங்க, இது எப்படி நியாயம், இது எங்கே நீங்கள் போட்டீங்க அப்படிங்கும்போது TNPSCயில் இவ்வளோ போட்டோம் அப்படின்னாங்க. ஸோ ப்ரைவேட் முகாமில் போடுறதுக்கு வந்து நம்ம பேச பேச விரும்பலை. கவர்மெண்ட்டில் வந்து அரசு தேர்வு வாரியங்கள் மூலமாக இங்கே வேக்கண்ட் இல்லாமல் இல்லை, வேக்கண்ட் குமிஞ்சு கிடக்கு. அக்ரி டிபார்ட்மெண்ட்டில், அப்புறம் பத்திரப்பதிவு துறையில், வருவாய்த்துறையில், மருத்துவத்துறையில் அப்படின்னு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் கணிசமாக குமிஞ்சு கிடக்கு.
ஆனால் அதை ப்ராப்பராக அவங்க ஃபில் பண்ணுறாங்களா? அதை ஃபில் பண்ணாலே போதும், பல லட்சம் வேலை வேலைகள் கிடைக்கும். ஸோ அதை இவங்க முறையாக ப்ராப்பராக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ பேருக்கு வேலையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும். அது இந்த எக்ஸாம் படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அது என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.